ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ஒரு ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, முட்டை, மீன் போன்ற தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க லைஃப் ஸ்டாக் மிஷன் சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் இணைந்து வழங்கும் ஒரு சூப்பரான மானிய கடன் சொல்லி கொடுத்துருக்காங்க. 50 லட்சம் வரைக்கும் மானிய கடன் கொடுத்துருக்காங்க. இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கனாக்கா பட்ஜெட் கூட்டத்தொடரில் தமிழக அரசாங்கம் இதற்கான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆட்டு பண்ணை வைக்கணும்னு நினைக்கிறாங்க, கோழி பண்ணை, இல்லை ஆட்டு மாட்டு பண்ணை, பால் பண்ணை போன்ற பண்ணைகள் அமைப்பதற்கு தமிழக அரசாங்கம் மானிய கடன் கொடுக்குறாங்க. இதற்கான அரசாணையும் கொடுத்துட்டாங்க. 50 லட்சம் வரைக்கும் மானியம் கொடுக்குறாங்க. எப்படி பெறலாம், யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் என்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கான அரசாணை வந்து பார்த்திங்கனாக்கா மார்ச் 21ஆம் தேதி தான் இதுக்கான அரசாணை கொடுத்துருக்காங்க. அரசு மானியத்தில் கால்நடை பண்ணை அமைத்த தொழில் முனைவோருக்கு அழைப்பு. நீங்கள் தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது அழைப்பு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் கால்நடை எண்ணிக்கை உயர்த்திடவும் தொழில் முனைவோருக்கான உருவாக்கிடவும் புதிய கால்நடை பண்ணை அமைப்பதற்கு 2021-22 நிதியாண்டில் இருந்து அரசு நிதி உதவி வழங்கி தொழில் முனைவோரை உருவாக்கி வருகின்றது. புதிய கோழி பண்ணை, செம்மறியாடு, வெள்ளாடு பண்ணை, பன்றி பண்ணை உருவாக்குவதில் வழி மாநிலங்கள் இறைச்சி மற்றும் முட்டை உற்பத்தி அதிகரிப்பது மற்றும் புதிய வேலைவாய்ப்புகளை அதிகரிக்க இலக்காக கொண்டு திட்டமிட்டு செயல்பட்டு வருகிறது. இத்திட்டத்தில் கீழ் தீவனம், தீவன பயிர் சேமிப்பு, தீவன விதைகள் உற்பத்தி, கோழி வளர்ப்பு, செம்மறியாடு வளர்ப்பு, வெள்ளாடு வளர்ப்பு மற்றும் பன்றி வளர்ப்பு பண்ணை அமைத்த தொழில் முனைவோரை உருவாக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இத்திட்டத்தில் நாட்டுக்கோழி பண்ணை கூட்டிய குஞ்சு பொரிப்பகம் அமைக்க 25 லட்சம் வரையும், செம்மறியாடு வெள்ளாடு பண்ணை அமைக்க 10 லட்சம் முதல் 50 லட்சம் வரையும், பன்றி வளர்ப்பு பண்ணை அமைக்க 15 லட்சம் முதல் 30 லட்சம் வரையும், வைக்கோல் ஊறுகாய் மொத்த கலப்பு தீவன உணவு TMR சொல்லுவாங்க, தீவன தொகுப்பு, தீவன சேமிப்பு வசதியுடன் கூடிய பண்ணை அமைத்திட தொழில் முனைவோருக்கு மானியம் வழங்கப்படுகிறது சொல்லி கொடுத்துருக்காங்க. இத்திட்டத்தில் தனிநபர் சுய உதவி குழுக்கள், அதாவது SHG, விவசாய உற்பத்தியாளர்கள் அமைப்பு FPO, விவசாய கூட்டுறவுகள், கூட்டுறவு பொறுப்பு சங்கங்கள், பிரிவு 8 நிறுவனங்கள் விண்ணப்பிக்க தகுதியானவர்கள் ஆவார் சொல்லியிருக்காங்க. இத்திட்டத்தில் பயன்பெற விருப்பமுள்ளவர்கள் NLM சொல்லி கொடுப்பாங்க, நேஷ்னல் லைஃப் ஸ்டாக் மிஷன் சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்தோட வெப் போர்ட்டல் இருக்குது. udyamitra.in என்ற இணையதளத்தில் வாயிலாக விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கலாம். இத்திட்டம் தொடர்பாக முழுமையான தகவல் அவங்களோட நம்மளோட தமிழ்நாடு வெப்சைட் அட்ரஸ் இருக்குது. அந்த வெப்சைட்டில் போய்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இத்திட்டத்தில் விண்ணப்பிக்க தேவையான விரிவான அறிக்கை விண்ணப்பதாரர்கள் என்கின்ற இணையதளத்தை இலவசமாக பதிவிறக்கம் செய்து கொள்ள மென்பொருள் வழங்கப்பட்டுள்ளது. அதாவது சாஃப்ட்வேர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் செட் செய்யணும். இப்போ என்ன நம்ம ப்ராஜெக்ட் ரெடி பண்ண போகிறீங்களோ, நீங்கள் இந்த NLMல நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்கன்னா உங்களோட பர்சனல் டீட்டெயில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஸ்கீமுக்காக அப்ளை பண்ணுறீங்களோ ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ரெடி பண்ண சொல்லுவாங்க. அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு ஒரு சாஃப்ட்வேர் கொடுத்துருக்காங்க. அந்த சாஃப்ட்வேர் மூலமாக நான் கோழி பண்ணை அமைக்க போகிறேன், இல்லை மாட்டு பண்ணை அமைக்க போகிறேன், எவ்வளோ இருக்கணும், எவ்வளோ இடம் இருக்குது உங்ககிட்ட எல்லாத்தையும் கேட்டு உங்களுக்கான ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் அதுவே ரெடி பண்ணி கொடுக்கும். நீங்கள் அதை அப்லோட் பண்ணால் மட்டும் போதும், கண்டிப்பாக கிடைக்குன்ற மாதிரி தமிழக அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு அறிய அருகில் உள்ள கால்நடை உதவி மருத்துவம், கால்நடை மருத்துவர், கால்நடை பராமரிப்புத்துறை அலுவலர், அருகில் உள்ள கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகம், பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்களை அலுவலர் மற்றும் தமிழ்நாடு கால்நடை மேம்பாட்டு முகமை சென்னை அலுவலர் தொடர்பு கொண்டு கேட்டு தெரிந்து கொள்ளலாம் சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் ஒரு அரசாணை கொடுத்துருக்காங்க. இந்த அரசாணை பயன்படுத்தி நீங்களும் விண்ணப்பிக்க பாருங்கள். இதுதான் அவங்களோட அஃபிஷியல் வெப்பேஜ். தமிழ்நாடு அரசோட லைவ் தமிழ்நாடு கால்நடை அபிவிருத்தி முகமை தமிழ்நாடு அரசு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நம்ம அப்ளை பண்ணலாம். NLM ஸ்கீமுக்கான சாஃப்ட்வேர் வந்து இதை கிளிக் பண்ணிக்கிறாங்க பாருங்க. விரிவான திட்ட அறிக்கை மென்பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. அதை கிளிக் பண்ணி நம்ம டவுன்லோட் பண்ணி நம்ம அப்ளை பண்ண முடியும். ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ரெடி பண்ண முடியும். ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் எப்படி ரெடி பண்ணணும் சார் அப்படி அது மட்டும் இல்லாமல் NLM ஸ்கீமில் நம்ம எப்படி அப்ளை பண்ணணும், வெப்சைட்டில் எப்படி அப்ளை பண்ணணுன்ற வீடியோ வேணும்னு நினைக்கிறாங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். டெஃபினட்டாக அதற்கான வீடியோ மேக் பண்ணி தரேன். இது போன்ற பயனுள்ள தகவல் வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க, கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.